Praise the Lord. உங்கள் ஒருவரையும் பாதைக்கு வெளிச்சம் கால்களுக்கு தீபம் இந்த நிகழ்ச்சிக்கு ஆண்டவராய் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். ஹல்லேலூயா. தேவன் அவர் நல்லவர். அவரை துதிப்பது நமக்கு பாக்கியம். துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் தேவன் நம் தேவனா இருக்கிறார். துதிக்கும் பொழுது என்ன நடக்குது? அவரை ஃபோக்கஸ் பண்றோம். அவர் எவ்வளவு நல்லவர் வல்லவருங்கிறத நம்ம உணர முடியுது. துதிகளின் மத்தியில் அவர் ஏன் வாசம் செய்றாருன்னா, அவரோட அந்த கனெக்ஷன்ல நம்ம துதியில தான் பாருங்க கனெக்ட் ஆகி போக முடியும் போது அவர் பக்கத்துல தான் இருக்காரு. ஆனா துதிக்கும் போது தான் அதனுடைய அந்த ப்ரெசன்ஸே வேல்யூவே நமக்கு தெரியுது. தேவன் நம்மோடு உறவாடுறதுக்கு ஒரு அருமையான ஒரு நேரமாக இருக்கிறது. ஆகவே துதிக்கிறது எல்லாவற்றிலும் மிக முக்கியமான ஒரு பெரிதான காரியம். கண்டிப்பா எல்லாரும் செய்யணும். துதியிலேயே வந்து எல்லாவற்றையும் ஜெயத்தை எடுத்த அநேக கேரக்டர்ஸ் bible ல இருக்காங்க. குறிப்பா நமக்கு தாவீது நல்லாவே தெரியும் இல்லையா? துதிக்கிறதுல சிறந்தவர், துதிச்சு துதிச்சு பெரிய காரியங்களை கண்டவர். வேதத்துல அநேகர் இருக்காங்க துதிச்சு துதிச்சு பெரிய வெற்றியை எடுத்தவங்க. எசேக்கியா ராஜால இருந்து அடுத்து நம்ம பவுல் சீலா சிறைச்சாலையில துதிச்சதுல இருந்து எத்தனையோ சம்பவங்களை பார்க்கலாம். அதுவும் பழைய ஏற்பாட்டுல பார்த்தீங்கன்னா அந்த துதியினுடைய அந்த சத்தத்தை அவங்க எழுப்பி அவர்கள் வந்து அந்த போருக்கு போகும்போது கூட அதை முன்னால எடுத்து அந்த கீத வாத்தியங்களை முழங்கி கொண்டு தேவனை போற்றி கொண்டு போகும்போது தான் பாருங்க, ஆசாரியர்கள்லாம் அப்படியே வழிநடத்தி போகும்போது தான் அவங்களுக்கு அந்த இடத்துல வெற்றியே கிடைக்கும். ஆகவே துதியை சாதாரணமா நினைக்க கூடாது. அப்படிப்பட்ட அந்த துதியை இன்றைக்கு தேவன் நம்மளுடைய உள்ளத்திலிருந்து எந்த விதத்திலே வர வேண்டும் என்று விரும்புகிறார். சில நேரங்களில் பாருங்க, இந்த உலகத்துல அரசியல்வாதிகளுக்கும் துதி கொடுக்குறாங்க. அவரை மாதிரி உண்டா, அண்ணன் எவ்வளவு பெரியவர், ஆஹா ஓஹோன்னு புகழ்றாங்க. அது மாதிரி தேவன்ட்டு புகழ்றதுக்கு ஆயிரம் விஷயங்கள் இருக்கு, இல்லைன்னு சொல்லலாம். ஆனா தேவன் எப்படிப்பட்ட துதியிலே சந்தோஷப்படுகிறார், எப்படிப்பட்ட துதியை அவர் ஒரு பலியாக எடுத்துக்கொள்கிறார். பலியாக அப்படின்னா நமக்கு பழைய ஏற்பாட்டுல நிறைய பலிகள் தெரியும். அப்படின்னா என்ன, நம்மையே உடைத்து ஊற்றுவது ஒரு பெரிய ஒரு வேல்யூவான ஒன்று. தேவனுக்கு முன்பாக அப்படியே உடைத்து ஊற்றுவது தான் சாக்ரிஃபைஸ், பலி சொல்லுவோம் இல்லையா? ஆனா எத்தனை பேருக்கு தெரியும், துதி அப்படிங்கிறது தேவன் பார்வைக்கு முன்பாக ஒரு பலியாக பார்க்கப்படுகிறது. அதுல தேவன் மிகுந்த சந்தோஷப்படுகிறார். அது எப்படிப்பட்ட துதி அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இன்னைக்கு கொஞ்சம் பார்க்க போறோம். ஸோ எல்லாரும் கவனிங்க, கவனிச்சு இப்படி துதிச்சு பாருங்க, உங்க வாழ்க்கையில அநேக விடுதலை அற்புதம் உண்டாகுங்களா, சந்தேகமே இல்லை. அதற்கு ஆதாரமாக சில வசனங்களை நம்ம எடுக்கலாம். முதலாவது எபிரேயர் 13 எடுத்துக்கொள்ளுங்கள், 15. ஆகையால் அவருடைய நாமத்தை துதிக்கும், தேவனுடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய சோத்திர பலியை, உதட்டில இருந்து வருகிற கனியாகிய சோத்திர பலி பாருங்க, சோத்திர பலி அவர் மூலமா எப்போதும் தேவனுக்கு செலுத்த கடவோம். இங்கிலீஷ்ல அது வந்திருக்கு பாருங்க.
எப்படி வந்திருக்கு? தேவனுடைய துதிக்கிற அந்த உதடுகளின் கனியாகிய சோத்திர பலி த்ரூ ஜீசஸ், அவர் மூலமாய் சொல்லியிருக்கு இல்லையா? Through Jesus therefore let us continually offer to God a sacrifice of praise. இயேசுவின் மூலமாக பிதாவுக்கு எப்பொழுதும் இப்படியாக சோத்திர பலியை நம்ம செலுத்தி கொண்டே இருக்கும் பொழுது, the fruit of lips, உதடுகளின் கனி, வாயை திறந்து இந்த நாக்கை அசைத்து நமக்கு உயிர் மூச்சை கொடுத்தவரை நம்ம என்ன பண்ண முடியும்? துதிக்கும் பொழுது that openly profess his name, that அந்த விஷயம்தான் பாருங்க ஒரு பலியாக காமிக்கப்படுகிறது. அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய சோத்திர பலியை இயேசு கிறிஸ்து மூலமா எப்பொழுதும் தேவனுக்கு செலுத்த கடவோம், செலுத்துங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி செலுத்தும் பொழுது அங்கே ஒரு பலி ஏறெடுக்கும். பழைய ஏற்பாட்டில் அநேக பலிகள் இருக்கும், உங்களுக்கே தெரியும். போஜன பலி இருக்கும், எப்படியெல்லாம் வந்து தேவன் அதுக்கெல்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும்னு சொல்லி கொடுப்பாரு. அது செய்யும் பொழுது தேவனுக்கு வந்து உகந்ததாக பார்க்கப்படும். அதே போல் ஆசரிப்பு கூடாரத்தில் பார்த்தீங்கன்னா பலிகளை கொண்டு போகும்போது ஆடுகளை பலியிடுவாங்க, பறவைகளை பலியிடுவாங்க, காளைகளை பலியிடுவாங்க. ஒவ்வொன்றுலையும் பார்த்தீங்கன்னா அவங்க பாவத்தை நிவர்த்தி செய்யும் பலிக்கு பாவ நிவாரண பலி, குற்ற நிவாரண பலி, நிறைய பலிகள் இருக்கு. இங்க குறிப்பா நம்ம உதடுகளின் கனியே சோத்திர பலி. அப்ப தேவனை உயர்த்தி சோத்திரம் படுத்தும் பொழுது, வாயை திறந்து துதிக்கும் பொழுது அது தேவனுக்கு முன்பாக ஒரு அருமையான பலியாக பார்க்கப்படுகிறது. ஹல்லேலூயா. அப்ப எத்தனை பேர் துதிப்பது ரொம்ப சந்தோஷம், ஆசீர்வாதம் நினைக்கிறீங்க? நினைங்க. அதுல குறிப்பா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா துதி, எப்படிப்பட்ட துதியை தேவன் விரும்புகிறார்? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு நாலு விஷயத்தை அப்ரிஷியேட் பண்ற மாதிரி தேவன் அப்ரிஷியேட் பண்றது. சிலருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயங்கள், நாலு விஷயங்கள் நடந்துருச்சுன்னா அன்னைக்கு அப்படியே கரத்தை தட்டி தேவன் நல்லவர், வல்லவர், பெரியவர்னு சொல்லி பாடுறதுக்கு நல்லா இருக்கும். சில நேரங்கள் அவங்க எதிர்பார்த்த விஷயங்கள் அந்த நேரம் நடக்கலைன்னா அன்னைக்கு அப்படியே துதியே வராது, அப்படியே சோகமா இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லை சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா மியூசிக், நல்லா வந்து கலர் கலராக லைட்ஸ், நல்லா அப்படியே கர ஓசெல்லாம் எழுப்பும் போது அப்படியே துதியில பிக்கப் ஆவாங்க. சிலர் அதெல்லாம் ஒருவேளை இல்லை அப்படின்னா எனக்கு துதிக்கவே வர மாட்டேங்குது. அப்ப அவங்களுடைய துதி எதை சார்ந்து இருக்கிறது பாருங்க. தேவனை மாத்திரமே சார்ந்திருப்பதுதான் உண்மையான ஒரு இருதயத்திலிருந்து வருகிற துதி. அதைத்தான் அவர் உண்மையிலே எதிர்பார்க்கிறார், அதைத்தான் உண்மையிலே அவர் பார்த்து பலியாக அங்கீகரிக்கிறாரு. ஆனா இப்படிப்பட்டவர்கள் என்ன பண்றாங்க? அதனாலதான் ஏசாயால வசனம் சொல்லுகிறது. ஏசாயால தேவனே சொல்றாரு, இப்படி சிலர்லாம் துதிக்கிறாங்க, ஆனா உங்க ஹார்ட் எப்படி இருக்கு? ஹார்ட் எதோட கனெக்டடா இருக்கு? 29:13 பாருங்க. இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள். வாயினால சேர்றாங்க, உதடுகள் கனம் பண்றாங்க, அல்லேலூயா சொல்ற மாதிரி இருக்கு, கரங்களை தட்டுற மாதிரி இருக்கு, நல்லா பாடுறாங்களேங்கிற மாதிரிலாம் இருக்கு. ஆனா தேவன் இருதயத்தை பார்க்கிறார் இல்லையா? என்ன சொல்றாரு பாருங்க, அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது. அவர்கள் எனக்கு பயப்படுகிற பயம் மனுஷராலே போதிக்கப்பட்ட கற்பனையாய் இருக்கிறது. பார்த்தீங்களா? சும்மா அவங்களோட இருதயத்துல கொஞ்சம் கூட என்ன இல்லை, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இல்லை. அவங்க இருதயம் கர்த்தரோட தூரமா இருக்கு. முழுக்க முழுக்க அவங்க ஒரு எல்லா விதத்திலும் உலக பிரகாரமா ஒரு மனுஷன் எப்படி நாலு விஷயத்துக்கு அவன் ரியாக்ட் பண்ணுவானோ அந்த மாதிரி ரியாக்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி தேவன் பாருங்க நேரத்துல சொல்றாரு. இப்படிப்பட்ட துதியை விரும்புவாரா? இப்படிப்பட்ட துதி ஒரு பலியாக இருக்குமா? இல்லவே இல்லை. அப்ப எப்படிப்பட்ட துதி அவர் விரும்புறாரு, எப்படிப்பட்ட துதி அவருக்கு உண்மையான இந்த மாதிரி ஒரு பலியாக இருக்கும் என்று நமக்கு வேதத்துல அநேக விஷயங்கள் இருக்கு. அதுல யோபு எப்படி இருக்காரு பாருங்க. யோபு எல்லா சூழ்நிலைகள் மத்தியிலும் தேவனை துதிக்கிறார். யோபு 13:15 அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன். பாத்தீங்களா? இதுதான் உண்மையான ஒரு இருதயம். ஆக்சுவலா அவர் லைஃப்ல நடந்த எத்தனை பிரச்சனைகள், எவ்வளவு விஷயங்கள், இதுக்கெல்லாம் ஒரு மனுஷன் என்ன பண்ணுவான், ஏதாவது தேவனே இல்லை அப்படி கூட சொல்லிட்டு போவான். ஆனா அந்த இடத்துல அவர் எவ்வளவு புலம்புறாரு, வைக்கிறாரு. ஆனா ஒரு விஷயம் என்னன்னாலும் சரி, அவரை மாத்திரம் தான் நம்புவேன், அவர் என்னை கொன்று போட்டால் அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன். ஆனா தேவன் யாரையும் கஷ்டப்படுத்துறது இல்லை. அதுக்கடுத்து யோபுவே ரியலைஸ் பண்றாரு, எல்லா தப்பும் நம்ம மேலதான் இருக்கு. தேவனுக்கு அடுத்து அவர் ரெட்டத்தனையும் ஆசீர்வதிக்கிறாரு. ஆனா இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல தேவனை நம்ம தப்பா நிற்கும் போது நம்ம என்ன பண்ணிடுறோம், அவரை விட்டு பிரிஞ்சிடுறோம். அந்த நேரத்துல துதி வர மாட்டேங்குது, இருதயம் நன்றி பொங்க மாட்டேங்குது. எவ்வளோ நல்ல விஷயங்கள், ஆயிரம் ஆயிரம் விஷயங்கள் நம்ம அனுபவிச்சிருப்போம், அதெல்லாம் மறந்து போயிடும். அந்த ஒரு சின்ன டிசப்பாயின்மெண்ட்லேயே இருதயம் போய் நின்று அதையே யோசிச்சு கடைசியில் அதுல விசுவாசமே பாருங்க இல்லாம போய் பயம் வந்து கலக்கம் வந்து துதியும் வராது, எதுவும் வராது. சிலர்லாம் பைபிளே படிக்க தோண மாட்டேங்குது, சர்ச்சுக்கே போக பிடிக்கல அப்படிங்கிற அளவுக்குலாம் வந்துடும். வராதுன்னு சொல்லலை. அந்த சூழ்நிலை மத்தியிலும் தேவனை விடாமல் பற்றி கொண்டு என்னன்னாலும் சரி என் தேவன் மாத்திரமேன்னு சொல்லி பிடித்து கொள்ளணும். தானியேலை சிங்க கெபில தூக்கி போட்டாங்க, தேவனையே நம்பி இருந்தாரு. யோனாவை பாருங்க, மீனின் வாயில் போய் போய் விழுங்கப்படும் போல அங்க யோனா அது மட்டும் துதி எடுக்கிறாரு. அப்போஸ்தலர்களை பாக்குறோம், பவுலும் சீலாவையும் கொண்டு போய் அங்க தொழு மரத்துல காலை கட்டி வைக்கிறாங்க. நடுராத்திரியில எந்திரிச்சு அவ்வளோ வலி, அவ்வளோ வேதனைகள், அவ்வளோ ரத்தமான சூழ்நிலை, அவ்வளோ வீக்னஸ் இருந்திருக்கும். இதுவும் ஏதோ தப்பு பண்ணதுக்காக நடந்துச்சாங்க இல்லைங்க. அவங்க சுவிசேஷத்தை சொன்னதுனால அவங்களுக்கு அந்த படானாலும் இந்த உலகத்துல உபத்திரவங்கள் உண்டு, தேவனுக்காக நான் அதெல்லாம் சகித்துக்கிறேன், எனக்காக அவ்வளவு செய்த தேவனுக்கு நான் சகிக்க மாட்டேன்னா சந்தோஷமா எடுத்துக்கிறாங்க. அந்த நேரத்தை துதிக்கிறாங்க, கட்டுகள் எல்லாம் அவிழ்க்கப்படுகிறது. ஹல்லேலூயா. அந்த நேரத்துல கூட பாருங்க, அங்க இருக்கிறவங்களுக்கு தேவனை பற்றி சொல்லி அவங்க ரட்சிப்புக்குள்ள வழி நடத்துறாங்க. இதுதான் பாருங்க உண்மையான ஒரு தேவனை உயர்த்தும் துதி. அப்படிப்பட்ட துதியில தான் வெற்றி இருக்கு. தன்னை தாழ்த்துறது, விட்டு கொடுக்கிறது, எந்த சூழ்நிலையிலும் கர்த்தரே தேவன், அவரையே நம்புவேன், அவரையே பின்பற்றுவேன், அவரே எனக்கு வேணும் என்று சொல்வது. இதைத்தான் பாருங்க சங்கீதம் 51ல தேவனே சொல்றாரு, எப்படிப்பட்ட இருதயத்திலிருந்து வருகிற துதியை நான் விரும்புறேன், எப்படிப்பட்ட இருதயத்திலிருந்து வருகிற துதி எனக்கு உகந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வேதவசனத்துல அழகா சொல்லுது. 51:16-17 பாருங்க, பலியை நீர் விரும்புகிறதில்லை, விரும்பினால் செலுத்துவேன்.
சொல்றாரு பாருங்க. தாவீது இது எந்த இடத்துல வந்து சொல்றாரு? 51ஓட பிராக்கெட்ல போட்டிருக்கு பாருங்க. பத்சேபாளிடத்தில் தாவீது பாவத்திற்குட்பட்ட பின்பு நாத்தான் தீர்க்கதரிசி அவனிடத்தில் வந்து அவன் பாவத்தை உணர்த்தின பொழுது பாடிய ராகத்தலைவனுக்கு ஒப்புக்கோடு தாவீது சங்கீதம். தப்பு பண்ணிட்டான். தேவனும் வந்து நாத்தான்வேல் மூலமா போய் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்றாரு, வார்னிங் கொடுக்குறாரு, நீ பண்ண தப்பு, நீ செஞ்சது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அதை உணர்ந்து மறுபடியும் தேவனை நோக்கி திரும்புறாரு. என்ன சொல்லி என்ன செஞ்சு நான் உங்களை நான் என்ன பண்ண முடியும், நான் வந்து இந்த கோபத்துல நான் விடுதலையாக்கி கொள்ள முடியும், மன்னிப்பு கேட்க முடியும், பலியை செலுத்தணும்னா கூட என்கிட்ட எவ்வளோ காசு இருக்கு, எனக்கு ஒரு சொடக்கு போட்டா எத்தனை காளைகளை கொண்டு வரலாம், ஆனா நீங்க அதை விரும்புறது இல்லை. அப்ப இங்க என்ன போட்டிருக்கு பாருங்க, விரும்பினால் செலுத்துவேன், தகன பலியும் உமக்கு பிரியமானது அல்ல. அப்ப எதுக்குங்க பலிகளை செலுத்த சொன்னாங்க? எல்லாம் இயேசு அடையாளமா செலுத்த சொன்னாங்க. தேவன் பரிசுத்தருங்கிறதை நமக்கு உணர்த்தும் வகையில செலுத்த சொன்னாங்க. பாவம்ங்கிற ஒண்ணு இருக்கு, அதுக்கு பலி, அதுக்கு இந்த மாதிரி இயேசுவின் ரத்தம் தான் சொல்யூஷனுங்கிறத நமக்கு உணர்த்தும் வகையில் அன்னைக்கு எல்லாம் செலுத்த சொன்னாங்க. எல்லாத்துக்கும் மேல நம்ம தேவனிடத்துல நெருங்கி வந்து ஆசீர்வதிக்கப்பட இந்த மாதிரி பலிகள் இயேசு வந்து செய்து முடிக்க போறாரு. அந்த ரட்சகரை எடுத்துக்கொண்டால்தான், ஏற்றுக்கொண்டால்தான் ஆசீர்வாதங்கிறத புரிந்து கொள்ளும்படி செலுத்த சொன்னாங்க. பாவங்கிற ஒண்ணு இருக்கு, தேவனுக்கு கீழ்ப்படியாம போறதா பாவம் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு அறிந்து கொள்ளும்படி நியாயப்பிரமாணம் எல்லாம் கொடுக்கப்பட்டது. ஆகவே இது எல்லாமே வந்து ஏதோ தேவன் வந்து காலையை செலுத்திட்டாங்கப்பா இன்னைக்கு பிரியாணி போட்டு சாப்பிடலாம் அப்படிங்கிறதுக்காக இல்லை, இல்ல பறவைகளை வச்சுட்டாங்க இன்னைக்கு சூப் போட்டு சாப்பிடலாம் அப்படிங்கிறதுக்காக இல்லை. முழுக்க முழுக்க செய்ய சொன்னது காரணம், பரிசுத்தம் இல்லாமல் தேவனை ஒரு தரிசிக்க முடியாது. பாவத்துக்கு தேவன் எப்பொழுதுமே எதிர்த்து நிற்கிறவராக இருக்கிறார். ஆனா பாவியோ நேசிக்க இதெல்லாம் உணர்த்தும் வகையில தான், இயேசுவை வரப்போகிற ரட்சகரை காட்டும் வகையில தான். அதனாலதான் இங்க சொல்றாரு, நீ எதையும் நீ விரும்புகிறது இல்ல, விரும்பினா நான் செலுத்திடுவேனே, ஓ இவ்வளவு பெரிய பாவம் செஞ்சுட்டேன் பரவாயில்ல, இன்னும் கூட 1000 காளைகளை அடிங்க அப்படின்னு கூட சொல்லிடுவேனே. அப்ப எதை விரும்புறாரு? தேவனுக்கேற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். எந்த விஷயத்தை தான் தேவன் விரும்புறாரு? அந்த இருதயம், அந்த ஆவி எப்படிப்பட்டதா இருக்கணும்? தேவனுக்கு முன்பாக தாழ்ச்சியுள்ளதா இருக்கணும், தேவனுக்கு முன்பாக பயப்படக்கூடியதா இருக்கணும், தேவனையே நம்பி தன்னை அப்படியே விட்டு கொடுக்கக்கூடியதா இருக்கணும். இந்த உலக பிரகாரமான விஷயம் தரிக்காமல் தேவன் மாத்திரமே என்று சொல்லி அவரை பிடித்து கொள்ளக்கூடிய இருதயமா இருக்கணும். தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியே. நொறுங்குண்டதும் நறுங்குண்டதும் உடைந்து போய், ஆண்டவரே நான் ஒண்ணும் இல்லை, நான் வேஸ்ட், நான் ஒண்ணுமே பண்ண முடியாது, நீங்க தான் எனக்கு வேணும்னு சொல்லி, ஆண்டவரே என்னை மன்னிங்கன்னு சொல்லி டோட்டலா யாரும் சரண்டர் பண்றாங்களோ அந்த இருதயத்தை தான் தேவன் பார்த்து ஆசீர்வதிக்க முடியும். அந்த இருதயத்திலிருந்து வருகிற பலிதான் உண்மையான ஒரு சோத்திர பலி. அந்த பலியை தான் தேவன் பாருங்க உண்மையான ஒரு பலியாக அங்கீகரிக்கிறாரு.
சும்மா நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமான்னு சொல்றதுனால ஒன்றும் அது பெரிய விஷயம் கிடையாது. இல்லை நான் எவ்வளோ பெரிய ஆள் காமிக்கிறதுக்காக காணிக்கை கொடுக்கறதுனால பெரிய விஷயம் கிடையாது. தேவனுக்கு முன்பாக தம்மை தாழ்த்தி அவர் பெரியவர், அவர் பெரியவராக இருக்கிறதுனால, அவர் நல்லா இருக்கிறதுனால, ஒரு கிருபையுள்ளவராக இருக்கிறதுனால என் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொல்லி என்னைக்கு நன்றி செலுத்தி, ஒருவேளை தவறுகள் செஞ்சுட்டா கூடாது உணர்ந்து மனதார மன்னிப்பு கேட்டு விட்டு கொடுத்து டோட்டலாக சரண்டர் பண்ணி தேவனையே பற்றி கொள்ளக்கூடிய இருதயம், அந்த இருதயம் தான் 100% அவரையே நம்பி இருக்கிற இருதயம். அந்த இருதயத்திலிருந்து வருகிற துதி தான் பாருங்க உண்மையான துதி. அந்த இருதயம் தான் எப்பொழுதும் அவரையே நம்பும். இந்த தாவீது கூட பாருங்க, தேவன் மேல இருக்கிற அந்த அன்பு நிமித்தம் தான் அவன் தெரிஞ்சோ தெரியாமலோ பாவம் செஞ்ச பொழுது கூட தேவன்கிட்ட கேட்கிறான், அந்த அன்பு என்ன செய்ய வைக்குது? தேவனே என்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் கூட எடுத்துக்கோங்க, நீங்க மட்டும் என்னை விட்டு போயிடாதீங்க, நான் செஞ்சது தப்பு தான். பாருங்க, சில நேரம் இந்த மாம்சத்துல போய் செஞ்சிடறாங்க, ஆனா உண்மையா அவன் இருதயம் தேவனை வந்து நம்பி இருக்கு. ஆனா நீங்க தான் எனக்கு வேணும். அதுதான் ட்ரூ காட். அந்த ட்ரூ ஹார்ட்ல இருந்து வர்ற அந்த உண்மையான அந்த துதியை அதை தான் தேவன் வந்து புறக்கணிக்க மாட்டாரு. அதைத்தான் உண்மையான பலியா பார்க்கிறாரு. அதை பார்த்தவளை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். ஆகவே இன்றைக்கும் இந்த மாதிரி நீங்க சோத்திர பலிகளை செலுத்தும்படி தேவன் உங்களுக்கு இந்த செய்தி வழியாக பேசி கொண்டிருக்கிறாரு. நம்ம வாழ்க்கையிலையும் பாருங்க, நல்ல காலம் வரும், சில நேரங்கள் சோர்வான காலங்கள் வரும். ஆனா எல்லாத்தையும் தேவனை நீங்க முழு இருதயத்தோடு, முழு மனதோடு, முழு ஆத்மாவோடு நேசிக்கும் பொழுது, அவர்தான் என் ஆசீர்வாதம் என்று சொல்லி நினைக்கும் பொழுது எந்த நேரம்னாலும் துதி வரும், எந்த நேரம்னாலும் பாருங்க அவரை உயர்த்த வரும், எந்த நேரம் அவரை கொண்டாட வரும். அப்படிப்பட்ட இடத்துல நீங்கள் அவரையே நம்பி அவரையே பற்றி கொண்டு வாயை திறந்து சொல்லும் பொழுது எப்பேற்பட்ட எதிரான விஷயங்களா இருந்தாலும் அது ஒன்றுமில்லாமல் போகும். பவுலு சீலாவும் அந்த நேரத்துல கூட தேவனை துதிக்கும் பொழுது சிறைச்சாலை கதவுகள் அப்படி திறக்கப்பட்டு நிலநடுக்கமே வந்து அங்க எல்லாம் பாருங்க பயந்து நடுங்கி ஓடுறாங்க. அதே போல இன்றைக்கு தேவ பிள்ளைகளை நீங்க இப்படி துதிக்க ஆரம்பிக்கிறீங்கன்னா அந்த சூழ்நிலைகள்ல உடனடியாக விடுதலை, எப்பேற்பட்ட கட்டுகளோ எப்பேற்பட்ட நாசமோசங்களோ எல்லா இடத்துலையும் தேவன் விடுதலை செய்து உங்கள் மூலமாக அவர் மகிமைப்படுவார். நோயா தேவனை துதிங்க, அந்த நோயிலிருந்து தேவன் விடுதலை கொடுப்பாரு. எந்த கஷ்டமோ நஷ்டமோ சமாதானம் குறைபாடா தேவனை துதிங்க, அந்த இடத்துல சமாதானம் நதி போல வரும். ஒருவேளை எனக்கு பிசினஸ்ல சரியில்லை, எனக்கு வாழ்க்கையில இப்படி, எனக்கு வேலை இல்லை, எனக்கு திருமண தடை, எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, எந்த விஷயமா இருந்தாலும் துதிங்க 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 துதிங்க. அந்த இடத்துல தேவன் அற்புதங்களை செய்வது அது கண்டிப்பாக நடக்கக்கூடிய ஒன்று. ஏனென்றால் அப்படிப்பட்ட துதிகளின் மத்தியிலே வாசம் செய்கிற தேவன் அவருடைய பிரசன்னம் வரும் பொழுது அங்கே மலைகளும் பர்வதங்களும் உருகி போகிற அந்த பிரசன்னத்திலே உங்களுடைய தடைகளை மாத்திரம் எல்லாம் தகர்த்தெரிக்கப்படும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஆமென். ஜெபிக்கலாம். நன்றி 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 அப்பா. ஓ, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளமும் இன்றைக்கு இப்படிப்பட்ட துதியை ஏறெடுக்கட்டும் அப்பா. இப்படி துதித்து சோத்திர பலிகளை செலுத்தி உம்மை மகிமைப்படுத்தி ஆசீர்வதிக்கப்பட்டோம். இயேசு நாமத்திலே ஆமென். என்னுடைய கிருபையும் சமாதானம் உங்களோடு இருப்பதாக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.